கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். உங்கள் கிரியை, நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கும் உபத்திரவம், வெறும் பாடுகள் நிறைந்த உங்கள் வாழ்க்கை எல்லாம் இருந்தும் ஒன்றுமே இல்லாத நிலையில் இருக்கும் உங்களுடைய நிலை, அது மட்டும் இல்லாமல் சாத்தான் கூட்டம் செய்யும் தூஷணத்தையும் யாருமே அறிய மாட்டேன்கிறாங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் நான் அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தும் உனக்கிருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதன் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டமாயிருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். எழும்ப முடியாத சிறையிருப்பு, இயேசுவின் நாமத்து நிமித்தம் பாடுகளை சகித்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் எவ்வளவு பாடுகளோ என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். இன்றைக்கு சோதனையை நீங்க மேற்கொண்டு பாடுகளை சகித்து கர்த்தருக்குள் உண்மையாக நிலைத்திருக்கும் உங்களுக்கு கர்த்தர் ஜீவ கிரீடத்தை தருவேன் என்கிறார். ஜீவ கிரீடம் யாருக்கு? பாடுகளை சகித்து சோதனையில் இயேசுவுக்காக வைராக்கியமாக நின்ற உங்களுக்கு. ஆறுதல் அடையுங்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்கு தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவானாம். பாவங்களுக்கு விலகி கர்த்தருக்குள் உண்மையாய் நிலைத்திருந்த உங்களுக்கான வசனம், ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நீதி நிமித்தம் இயேசுவின் வார்த்தையை விட்டு விலகக்கூடாது என்று துன்பப்படுகிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இயேசுவின் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுகிறனால் நீங்கள் பாக்கியவான்கள். பயப்படாதீங்க. பரீட்சைய சோதனைய கர்த்தருக்குள் நிலைத்து ஜெயித்த உங்களுக்கு கர்த்தர் ஜீவ கிரீடத்தை தரப்போகிறார். இரண்டாம் மரணத்துக்கு உங்கள் மேல் அதிகாரம் இல்லை. எவ்வளவு பெரிய ஆறுதல் இது, எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய கனம். மரண பரியந்தம் உமக்கு உண்மையாயிருக்க உதவிடும் இயேசப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. துதி கன மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே.